ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மக்களே. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கிராம உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கலான்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னாக்கா 10வது முடிச்சிருந்தால் போதும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 25லேயும் 21லேருந்து 45லேயும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 11,000 சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துத் தேர்வு, நேர்காணல், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னாக்கா 7/7/2025லேருந்து 5/8/2025 கொடுத்துருக்காங்க. இதுக்கான எழுத்துத் தேர்வு பார்த்தீங்கன்னாக்கா 5/9/2025 கொடுத்துருக்காங்க. நேர்காணல் பார்த்தீங்கன்னாக்கா 20/9/2025லேருந்து 26/9/2025 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுக்கான அப்ளிகேஷனில் எப்படி ப்ராசஸ் பண்ணணும், எந்தெந்த மாவட்டம் கொடுத்துருக்காங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட்னாக்கா ஸோ நோட்டீஸ்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.